சகோதரர்களே, சூரத்துக்கு செல்வதற்கு முன் வெறும் 45 ரூபாய்க்கு புடவைகள் கிடைக்கும் இந்த இடத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டது சரிதான் நண்பர்களே, வெறும் 45 ரூபாய்க்கு புடவைகள் கிடைக்கும். சூரத்தின் Avadhraj Textiles என்பது உலகம் முழுவதும் புடவைகளை பெறக்கூடிய ஒரு இடம். புடவைகளின் வரம்பு வெறும் 45 ரூபாய் முதல் தொடங்குகிறது. தரத்தை பொறுத்து புடவைகள் 60 பைசா, 75 பைசா, 90 பைசா, 120 பைசா, 150 பைசா ஆகிய விலைகளில் கிடைக்கின்றன. மேலும் மிகவும் பிரீமியம் புடவைகள் கூட 160 பைசா இக்கு கிடைக்கின்றன. பட்டுச் சேலைகள், கேட்டலாக் சேலைகள், பாக்ஸ் பேக்கிங் சேலைகள், அச்சிடப்பட்ட மற்றும் திருமண வேலை புடவைகள் உள்ளிட்ட பல்வேறு வகைகள். அதாவது நீங்கள் எந்த வகையை விரும்புகிறீர்களோ அதே வகையை உற்பத்தி விகிதத்தில் பெறுவீர்கள். புடவைகள் மட்டுமல்ல, மொத்த விலையில் குர்த்தி 70 பைசா முதல், குர்த்தி பேண்ட் காம்போ 120 பைசா முதல், குர்த்தி பேண்ட் துப்பட்டா செட் 199 பைசா முதல், கவுன் 99 பைசா முதல், பிளாசோ 60 பைசா முதல், லெக்கிங் 20 பைசா முதல், டாப்ஸ் 110 பைசா முதல், கோ ஆர்ட் செட் 150 பைசா முதல், துப்பட்டாக்கள் 18 பைசா முதல் கிடைக்கின்றன. சூரத்தில் Avadhraj Textiles தவிர வேறு எங்கும் இவ்வளவு குறைந்த விலையில் இவ்வளவு பரந்த அளவிலான ஆடைகளை நீங்கள் காண முடியாது. எனவே நண்பர்களே, நீங்களும் ஷாப்பிங் செய்ய சூரத்துக்கு வருகிறீர்கள் என்றால் குறைந்த விலையில் அனைத்து ஷாப்பிங்கையும் செய்ய விரும்பினால் அவத்ராஜ் டெக்ஸ்டைல்ஸை பார்வையிட மறக்காதீர்கள். அவர்களின் இருப்பிடத்தை 1004, 10வது மாடி, சுரானா 101, ட்வின் டவர் அருகில், ரிங் ரோடு, சூரத் என்று குறித்துக் கொள்ளுங்கள்.